பார்த்திங்கன்னா லெமன் சாதம் செய்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் ஒரு 3 லெமன், ஒரு பெரிய வெங்காயம் 2, காஞ்ச மிளகா ஒரு 5 மிளகா கிள்ளி வச்சுருக்கிறேன், கொத்தமல்லி, கருவேப்பிலை, 2 ஸ்பூன் உளுந்து, 2 ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு, வேர்க்கடலை கொஞ்சம் 100 கிராம் எடுத்துருக்கிறேன், ஆயில், உப்பு போட்டுக்கலாம். இவ்வளோ தான். இது பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம் லெமன் சாதம். இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அரை கிலோ ரைஸ் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு 100 ml oil ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடு ஏறட்டும். கடுகு போட்டுக்கலாம். ஆயில் சூடு ஏறட்டும். இந்த கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். தாளிப்புக்கு கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடலப்பருப்பும் உளுந்த பருப்பும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வணங்கட்டும். பார்த்திங்கன்னா நல்லா கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் 100 கிராம் வேர்க்கடலை போட்டுக்கலாம். இதுவும் நல்லா ஆயிலே ஃப்ரை ஆகட்டும். நல்லா கடலை, வேர்க்கடலை, உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாமே பாருங்கள் நல்லா வணங்கிடுச்சு. இதில் ஒரு 5 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பூண்டும் இஞ்சும் தட்டி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். நம்ம அரை கிலோ ரைஸுக்கு செய்ய போகிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு திரும்ப போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். நல்லா நல்லா வணங்கணும். நல்லா வணங்கினா செஞ்சால் தான் லெமன் சாதம் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிடுச்சு. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் லெமன் நம்ம 3 சொல்லியிருந்தோம் இல்லையா, 3 லெமன் நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ஜூஸ் 3 லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். அப்புறம் மீதி இருக்கிற கொத்தமல்லி எல்லாம் இதிலே போட்டு பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா லெமன் சாதத்துக்கான மசால் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து சாதம் கொட்டி நம்ம பரட்டிக்கலாம். மசாலா எப்படி இருக்கு சார்?
நல்லா இருக்கு.
வாசனையாக இருக்கா?
வாசனை மூக்கு அடிச்சிடுது.
பார்த்திங்கன்னா மசால் வந்து இறக்கி நம்ம வச்சுட்டோம். இதில் வந்து நம்ம சாதம் போட்டு பரட்டிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ சாதமோ மசாலுக்கு தகுந்த மாதிரி சாதம் போட்டு பரட்டிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பரட்டிட்டு லாஸ்ட்டாக உப்பு இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்து உப்பு கம்மியாக இருந்ததுன்னா போட்டு இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதம் நம்ம நல்லா கிண்டி எடுத்துட்டோம். இந்த மாதிரி கலர் எடுத்துன்னு உப்பு இருக்கான்னு பார்த்துக்கின்னு இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் போட்டு கிளறிக்கலாம். பார்த்திங்கன்னா நான் எல்லாம் பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது. லெமன் சாதம் ரெடி.